வணக்கம். மற்றொரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தேர்தல் காலம் இது என்று சொல்லலாம். தேர்தல் பிரச்சாரங்கள் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டு இருந்தாலும் ஒரு பக்கம் தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது, இன்னொரு பக்கம் ஜனாதிபதி தேர்தல் வெகு விரைவில் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அதனுடைய காய் நகர்த்தல்கள், பிரச்சாரங்கள், யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அரசியல் விடுதலை கருத்தியலும் பொது வேட்பாளரும் எவ்வாறு ஒத்தி செய்யலாம், பிரதான சிங்கள கட்சிகள் வேட்பாளர்களுடன் ஒப்பந்தம் செய்வோரும் இருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு கருத்து வந்திருக்கின்றது. அது சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். இலங்கை தீவில் ஈழத்தமிழர் தேசத்தின் தன்னாட்சி உரிமையான இறைமை கோட்பாட்டை சிதைத்து உள்ளக விவகாரமாக மாற்றிவிட வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள் ஒரு புறம், தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களுடன் ரகசிய ஒப்பந்தங்களை ஒழித்துக் கொள்வ மேற்கொள்வதில் வந்து கைதேர்ந்த தமிழர்களின் தேசிய ஏமாற்று கட்சிகள் மறுபுறமாக இலங்கை ஒற்றையாட்சி அரசின் ஜனாதிபதி தெரிவில் ஈழத்தமிழர்களின் பொது வேட்பாளர் முன்வைக்க வேண்டிய கருத்தியலை குட்டிச்சுவராக்கும் சிதைப்பு நடவடிக்கைகளை திரைமறைவில் கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். இந்த சிதைப்பை தாண்டிய நிலையில் பொது வேட்பாளர் எனும் கருத்தியல் வெற்றி பெற வேண்டுமானால் நடக்க வேண்டியது என்ன என்ற கேள்விக்கு துரிதமாக தெளிவான தெளிவுபடுத்துதல் அவசியமாகிறது. ஜார் ஜார் என்ன சொல்கிறார்கள், ஏன் அவர்கள் இப்படியெல்லாம் சொல்கின்றார்கள், அவர்களின் பின்னணியில் சதியலோசனை இருக்கிறதா என்பதை சமூக வலைத்தள பாணியில வந்து ஆராய்ந்து குட்டிய கிளப்புவும் கருத்து தாக்க வெளிக்கு உகந்ததல்ல, கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்வதே ஆக்கப்பூர்வமானது என்று சொல்லப்படுகிறது. இந்த கருத்தியலை திசை திருப்பல் என்றால் என்ன என்று சொல்லி பார்த்தால், பொது வேட்பாளர் எனும் கருத்தியல் எவ்வளவு முக்கியமானதோ அவ்வளவுக்கு பொது வேட்பாளராக முன்வைக்கப்பட இருக்கும் மனிதர் முக்கியமானவர். ஏனென்றால் கருத்தியல் திசை திருப்பப்படுவதைப் போல அக்கருத்தியலை ஆணையாக தாங்கும் மனிதரும் திசை திருப்பப்பட்டால் கருத்தியலின் ஆணையே தனது அடிநாதத்தை இழந்துவிடும். ஈழத்தமிழர் அரசியலில் வரலாற்றில் இவ்வாறான மக்கள் ஆணையை திசை திருப்பிய வரலாறு ஜி ஜி பொன்னம்பலம் போன்ற தலைவர்களிடமிருந்து அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் வரை மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஈழத்தமிழர் தேசியம் பேசும் அரசியல் கட்சிகளில் மக்கள் ஆணை பெற்ற தலைவர்களாக தன்னை வெளிப்படுத்தி பின்னர் சிங்கக்கொடி விசுக்கிய முதுபெரும் இரா சம்பந்தன் உள்ளிட்டவர்கள் ஈராக தொடர்கிறது. தேர்தல் வேட்பாளராக ஒரு தடியை நட்டு, தடி முக்கியமல்ல, அதன் பின்னால் இருக்கும் கருத்தியல் தான் முக்கியமாகவே தடிக்கே உங்கள் வாக்கு என்ற கருத்தியலை மக்களின் நேசிப்புடன் இயங்கும் நேர்மையான ஒரு போராட்ட தலைமை முன்வைத்தால் அதுக்கு கட்டுப்படும் போக்கு ஒரு காலத்தில் இருந்தது. இன்று அது இல்லை. இன்றைய ஆக்கிரமிக்கப்பட்ட ஈழத்தமிழர் தேசத்துக்கு அவ்வாறான அன்பு கட்டளை பிறப்பிக்கும் நம்பகத்தன்மையை எந்த சிவில் சமூக அமைப்பும் இலவாக பெற்றுவிட முடியாது. ஆதலால் கருத்தியல் உறுதியாக இருக்க வேண்டும். அதை தாங்கி வெளிப்படுத்தும் வேட்பாளரும் உறுதியானவராக இருக்க வேண்டும். இவை இரண்டும் பின்னி பிணைந்து வெளிப்பட்டதே பொது வேட்பாளர் என்ற கோட்பாடு.
இந்த கோட்பாட்டை பின்னால் எப்படி நகர்த்திச் செல்லலாம் என்ற அதீத கற்பனைகளில் ஈடுபட்டு வெறும் தடிகளை தேட முற்பட்டால் தடியே தன்னை தாக்கும் நிலையை உருவாக்கும். ஆகவே வெறுந்தடி வேட்பாளராகலாம் என்ற அந்த கதையை விட்டுவிட்டு உருப்படியான வேட்பாளரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னதாக பொது வேட்பாளருக்கான கருத்தியல் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதில் தெளிவு நிலை வந்து அவசியமாகிறது. இந்த தெளிவை பொருத்துவதற்கு துருவங்கள் பெயர்ந்துள்ள உலகளாவிய அரசியல் போக்கையும் சர்வதேச நீதித்துறையில் ஏற்பட்டிருக்கும் பாரிய மாற்றங்களையும் அவை தரும் வாய்ப்புகளையும் புரிந்திருப்பது மிக பிரதானமானது. இலங்கை தீவின் உலார்ந்த அரசியலோ பொருளாதாரமோ, ஈழத்தமிழ் தேசத்தின் உலார்ந்த அரசியலோ பொருளாதாரமோ அல்லது இலங்கை தீவின் தேர்தல் அரசியலோ ஈழத்தமிழ் தேசத்துக்கான அரசியல் தீர்வை நல்கப் போவதில்லை என்பது உண்மை வரலாறு. ஈழத்தமிழர் தமது உரிமைகளுக்கும் நீதிக்குமான அளவுகோல்களை ஒற்றையாட்சிக்குட்பட்ட பொறிமுறைக்குள் ஒருபோதும் முடக்கக்கூடாது. ஒற்றையாட்சி யாப்பின் அரசியல் யாப்பில் வேரூன்றிய தன்மைகள் ஈழத்தமிழர் தேசத்தில் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள இயலாதவை. இந்த வேரூன்றிய தன்மைகள் பல உறுப்புரைகளில் வெளிப்படுகின்றன. அவற்றோடு ஆறாம் சட்ட திருத்தம் போன்ற அரசியலமைப்பு திருத்தங்களும் இவை வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறான உறுப்புரிமைகளையும் திருத்தங்களையும் ஒரே சேர மறுதளிக்கும் ஈழத்தமிழர் ஆணையாக பொது வேட்பாளரின் கொள்கை பிரகடனம் அமைய வேண்டும். அது உலக சமூகத்தை நோக்கிய பொறுப்புகள் சார்ந்த கோரிக்கையாக வெளிப்பட வேண்டும். உண்மையில் முக்கிய உறுப்புரைகள் என்றால் வேரூன்றிய தன்மை கொண்ட உறுப்பினர்கள் எவை என்பதை தற்போதைய அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாம் உறுப்புரிமை தெரிவிக்கிறது. அரசியலமைப்பின் உறுப்புரிமைகளாக ஒன்று, இரண்டு, மூன்று, அதாவது இறைமை தீவின் மக்களானது சிங்கள ஏகபோகம், ஆறு வந்து சிங்கக்கொடி, ஏழு எட்டு ஒன்பது பௌத்தத்துக்கே முன்னுரிமை, பத்து பதினொன்று ஆகியன ஒன்பது உறுப்பினர்கள் ஏனேனும் புதிய அரசியலமைப்பு ஊடாக வேணும் மாற்றம் கொண்டு வர வேண்டுமாயின் இந்த உறுப்புரைகள் மூன்றில் இரண்டிற்கும் குறையாத நாடாளுமன்ற வாக்குகளோடு மட்டுமல்ல, இலங்கை தீவு முழுவதுமான பொது வாக்கெடுப்புடனும் ஜனாதிபதியின் ஒப்புதலுடனும் மட்டுமே மாற்றப்படலாம் என்ற இந்த மூன்று தடையோட்டங்களை தாண்டி செல்ல வேண்டியதாக அமைந்துள்ள வேரூன்றிய சிக்கல் தன்மை இலங்கை ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் உண்டு. இந்த அரசியல் அமைப்புக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஈழத்தமிழர் மக்களாட்சி ஆணை வழங்கப்படாதபடியிலும் இலங்கை ஒற்றையாட்சி அரசின் இறைமைக்குள் மட்டும் குறுக்கப்படும் எந்த ஒரு பொறிமுறையூடாகவோ தேர்தல் அரசியல் ஊடாகவோ தமிழ் தேசிய அபிலாசைகள் நிறைவேற்றப்பட்ட ஒருபோதும் முயலாதவை என்பது கண்கூடு. ஆகவே உள்ளக ஜாப்பு நிலையில் வேரூன்றிய தன்மைகளை தாண்டி ஈழத்தமிழரின் உரிமைக்குரல் எவ்வாறு சர்வதேச மயப்படுத்தப்படுகிறது என்பதிலேயே அரசியல் தீவுக்கான சூழலும் நீதிக்கான சூழலும் இலங்கை தீவுக்குள் உருவாக முடியும். இதுதான் இலங்கை தீவின் ஒற்றையாட்சி ஈழத்தமிழர் மீது சுமத்தியுள்ள வரையறை. இந்த வரையறைக்கு அப்பால் ஈழத்தமிழர் தமது கூடு அதாவது கூட்டு உரிமைகளையும் நீதி கோரலையும் பற்றக்கோடாக கொண்டு நகர்வதன் மூலமே தமக்கான நீதியையும் கூட்டுரிமையையும் தீர்வுக்குள் நிறுவ முடியும்.
அது எப்படி? வெளியாக சுயநிர்ணய உரிமையை நியாயப்படுத்துதல், ஈழத்தமிழர் தேசத்தின் தனித்துவமான இறைமையின் பாட்பட்டு புதிய ஜாப்புருவாக்கத்தை நிர்பந்திப்பதற்கான சர்வதேச தரப்புகளின் பொறுப்பை வலியுறுத்துதல், சர்வதேச நீதிக்கான சரியான தமிழர் நிலைப்பாடு மேலும் தெளிவாக நியாயப்படுத்தப்பட்டால் ஒற்றையாட்சி நிராகரிப்பு தெளிவாக வெளிப்படுத்துதல், மத முன்னிலைத்துவம் குறைந்த பட்சம் தமிழர் தாயகத்தில் அடியோடு மறுக்கப்படுதல் போன்ற நிலைப்பாடுகள் ஊடாக மட்டுமல்ல ஐநா மத்தியஸ்தனுடனான பொது வாக்கெடுப்பு என்ற கோரிக்கையும் இணைந்து முன்வைப்பதன் ஊடாக தமிழர் பிரதிநிதிக்கான பொது வாக்கெடுப்பாக ஈழத்தமிழர் தமது பொது வேட்பாளர் தளத்தை பயன்படுத்தலாம். அதாவது ஈழத்தமிழரின் வெளியுறவு கொள்கையின் பாட்பட்டதாகவே பொது வேட்பாளருக்கான ஆணை வடிவம் அமைக்கப்பட வேண்டும், உள்ளக அடிப்படைகளில் அல்ல என்பதை முடிந்த முடிப்பாக இருக்க வேண்டும். இதிலே நழுவற்போக்குகளுக்கு இடமளிக்க படுவதாக பொது வேட்பாளருக்கான கொள்கை பிரகடனம் அமையக்கூடாது. அது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் போர்க்குற்ற ஆதாரங்கள் பூத கண்ணாடிகளால் ஆய்வு கொடுத்து உட்படுத்தப்பட்டிருக்கும் தருணம் இது என்பது உணராத நிலையில் ஈழத்தமிழர் தமது அரசியல் கோரிக்கைகளை முன்வைப்பது ஆபத்தானது. வெளியாக அழுத்தங்களோ சர்வதேச விசாரணையோ பயனளிக்கப் போவதில்லை. உள்ளக செயல்முறைகளை இலங்கைக்கு இனிமேல் உகப்பாவை என்ற கருத்தியலை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறிக்கையின் பிரதான பிரேரணைகளாக கொண்டு வர வேண்டும் என்பதில் திரைமறைவில் பல நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த அவற்றில் முன்வைக்கப்படும் கருத்தியல் எவ்வாறு வெளிப்படும் என்பதை அரசறிவியல் தெரிந்தவர்கள் மட்டும்தான் ஊகிக்க முடியும் என்பதல்ல, சாதாரண பொதுமக்களால் கூட ஊகிக்க இயலும். இலங்கை அரசு ஐநா மனித உரிமை பொறிமுறையை விமர்சனமூடாகவும் தந்திரோபாயமான அழுத்தங்கள் மூலமும் கையாள்கின்றது. கடும் போக்க கடைபிடிப்பதும் தந்திரோபாய உத்தியாக பல தரப்புகளால் கையாளப்படுகிறது. ஈழத்தமிழர்களின் மனித உரிமை தரப்புகள் அவ்வாறு இல்லை, வெறுமனே மேய்க்கப்படும் தரப்புகளாகவே மாறியுள்ளன. ஐநா மனித உரிமை பேரவை மீது தமிழர் பார்வையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் வேண்டும். அதாவது இலங்கை தரப்பு முன்வைக்கும் விமர்சனங்களுக்கும் தமிழர் தரப்பு முன்வைக்கும் விமர்சனங்களும் ஒரே தராசில் சீர்தூக்கி பார்க்கப்படுவது சர்வதேச மனித உரிமை அரசியலில் ஆக்கியுள்ள அந்த சூழல்ல தமிழரின் தரப்பு தனது நிலைப்பாட்டை விமர்சன பார்வையோடு வலியுறுத்த தவறானது, தனது தலையில் தானே மண்ணை போட்டுக்கொள்வது போன்றதுக்கு ஒப்பாகும் என்று சொல்லலாம். ஆகவே பொது வேட்பாளருக்கான கொள்கை பிரகடனம் சர்வதேசத்தை நோக்கியதாக அமைய வேண்டியதன் முக்கியத்துவம் இதன் மூலம் விளக்கி கொள்ளப்படுகிறது. இறுதியாக பொது வேட்பாளர் ஏன் சாதாரண ஒருவராக அமையக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்வது முக்கியமானது. சர்வதேச கவனத்தை ஈர்க்க இயலாத உள்ளக அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடிய அனுபவமற்ற ஒருவரால் மேற்குறித்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எடுத்துச் செல்ல இயலாது. அனுபவம் அற்றவர்கள் நிலைப்பாட்டை மாற்றிவிடும் அழுத்தத்துக்குள்ளாக்கும் போது ஈழத்தமிழர் முன்வைக்கும் நிகழ்ச்சி நிரல் முழுமையாக அடிபட்டு போய்விடும். அழுத்தங்கள் எவ்வாறு உருவாக்கப்படலாம்? முதலாவது கருத்தியல் தெரிவு நிலையை ஏற்படுத்துதல், இரண்டாவது திரைமறைவில் நடக்கும் நிதியூட்டல், மூன்றாவது அச்சுறுத்தலூடாக அடிபணிய வைத்தல். இவை மூன்று தடைகளையும் தாண்டி ஓடும் வலு உள்ள ஒருவர் பொது வேட்பாளராக முன்வைக்கப்படலாம் என்பது நிதர்சனம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.